சென்னையில் நடந்த கவிஞர் வைரமுத்துவின் மகா கவிதை புத்தக வெளியீட்டு விழாவில் காலநிலை அறிவு இயக்கத்தை தமிழகத்தில் செயல்படுத்தப் போகிறோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசினார். கவிஞர் வைரமுத்து எழுதிய மகா கவிதை புத்தகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட முதல் பிரதியை முன்னாள் மத்திய மந்திரி ப சிதம்பரம் பெற்றுக் கொண்டார். நடிகர் கமல்ஹாசன், விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை ஆகியோர் கலந்து கொண்டனர். மகாகவி பாரதியின் வாழ்க்கை வரலாற்றை கவிராஜன் கதை என்ற தலைப்பில் எழுதியதைப் போல கருணாநிதியின் வாழ்க்கை வரலாற்றை கவிதையாக நீங்கள் தர வேண்டும். உங்கள் தமிழில் கருணாநிதிக்கு ஒரு கவிதை வரலாறு வந்தாக வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோரிக்கை விடுத்திருந்தார். அதற்கு அடுத்து கலைஞர் காவியம் எழுது, இது என் கட்டளை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லி இருக்கிறார். அரசாங்கம் போட்ட அரசாணையை ஒரு ஏழை மாற்ற முடியுமா? உங்கள் கட்டளையை நான் கர்வமாக ஏற்றுக்கொண்டு செய்வேன் என வைரமுத்து கூறியுள்ளார். இனிமேல் நூறு நாள் திட்ட பயனாளிகளுக்கு ஊதியம் வழங்குவதற்கு ஆதாருடன் இணைக்கப்பட்ட அமைப்பு பயன்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. மத்திய அரசின் இந்த நடவடிக்கைக்கு காங்கிரஸ் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. மணிப்பூரில் மர்ம நபர்கள் துப்பாக்கியால் சுட்டதில் அப்பாவி மக்கள் நான்கு பேர் பலியானார்கள், மூன்று பேர் படுகாயமடைந்தனர். இதன் எதிரொலியாக வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டன. மூன்று மாவட்டங்களில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் முதல்வராக ஜெகன்மோகன் ரெட்டி இருந்து வருகிறார். அவரது சகோதரி ஒய் எஸ் ஷர்மிளா காங்கிரஸ் கட்சியில் இணைய இருப்பதாகவும் ஆந்திர மாநிலத்தில் முக்கிய பொறுப்பு கொடுக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஜப்பானில் நேற்று ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவில் கடும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து நூற்று ஐம்பத்து ஐந்து முறை நிலநடுக்கம் ஏற்பட்டு உள்ளது. இந்த நிலநடுக்கத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்து உள்ள நிலையில் பெரும் பொருட்சேதம் ஏற்பட்டு உள்ளது. நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாட தென்னாப்பிரிக்கா இரண்டாம் தர அணியை அறிவித்துள்ள நிலையில் ஐசிசி பிசிசிஐ டெஸ்ட் கிரிக்கெட் மீது அக்கறை காட்டவில்லை என ஆஸ்திரேலியாவின் முன்னாள் கேப்டன் ஸ்டீவ் வாக் விமர்சனம் செய்துள்ளார்.